மண்பாண்டமும் மனித வாழ்க்கையும். ஒரு ஊர்ல வண்ணமயமான தாமரை அல்லி மலர்களை கொண்ட அழகான குளம் ஒண்ணு இருக்குது. பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை பசேர்னு பசுமை நிறைந்து காணப்படுது. அப்படி இருக்கிற குளம் கோடைக்காலம் வந்தோடனே ஃபுல்லா வறண்டுடுது. தண்ணியே இல்லை, வெறும் வறட்சியா இருக்குது. அந்த நேரம்னு பார்த்து அந்த குளத்துக்கு ஒருத்தவர் வராரு. அவர் யாருன்னா மண்பாண்டங்கள்லாம் செய்யக்கூடிய குயவர். அவரை பார்த்தோன்னே இந்த குளத்துல உள்ள மண்ணுல பாதி மண்ணுக்கு ரொம்ப பயம் வந்துட்டு, ஐயோ இவரு நம்ம எங்க அழைச்சிட்டு போவாருன்னு தெரியலையே, நம்மளோட உலகம் இந்த குளம் தானே, இந்த குளத்தை விட்டு நம்ம வேற எங்கேயாச்சும் போனா அங்க நம்ம எப்படி வாழ்வோம்னு தெரியலையே அப்படின்ட்டு பயந்துகிட்டு ஓடி போய் அந்த கரையோரத்துல அங்கி இங்கின்னு போயிட்டு பாதி மண்ணு ஒளிஞ்சிடுது. மீதி மண்ணை இவரு வெட்டி எடுத்துக்கிட்டு மண்பாண்டங்கள் செய்யறதுக்காக அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மண்பாண்டங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. மண்பாண்டங்கள் செய்யணும்னா என்ன பண்ணணும்? மண்ணை கொட்டி அதுல தண்ணி ஊத்தி நல்லா அந்த மண் பாண்டம் செய்யற அளவுக்கான பக்குவம் வர வரைக்கும் அந்த மண்ணை போட்டு நல்லா மிதிக்கணும். அப்படி மிதிக்கும் போது அந்த மண்ணுல கொஞ்சம் மண்ணுக்கு ரொம்ப வலி தாங்க முடியல. ஐயோ இவர் என்னடா ரொம்ப மிதிக்கிறாரு, நம்மளால வலி தாங்கிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாதி மண்ணு விலகிடுது. மீதி மண்ணை பக்குவம் வர வரைக்கும் நல்லா மிதிக்கிறாரு. மிதிச்சதுக்கு அப்புறம் மண்பாண்டங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. மண்பாண்டம் செய்யணும்னா என்ன பண்ணணும்னா அந்த மண்பாண்டம் செய்யற அந்த சக்கரத்துல அந்த வீலுல வந்துட்டு கொஞ்சம் மண்ணை வைக்கணும். வச்சுட்டு அதை சுத்திக்கிட்டே மண்பாண்டங்கள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்படி சுத்தும் போது இந்த மண்ணுக்கெல்லாம் ஒரே மயக்கம். ஏன்னா நம்மள ஒரு சுத்து ரெண்டு சுத்து சுத்தினாலே நமக்கு மயக்கம் வந்துடும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது சுத்திக்கிட்டே இருக்கவும் அந்த மண்ணுக்கெல்லாம் மயக்கம் தாங்கல. எப்பா போதுண்டா சாமி, இனிமே நம்மளால முடியாதடான்னு சொல்லிட்டு அதுல இருந்தும் இன்னும் கொஞ்சம் மண்ணு என்ன பண்ணிடுதுன்னா விலகிடுது. மீதி மண்ணுல என்ன பண்றாருன்னா அழகான பானை, அப்புறம் பொம்மைகள், அப்புறம் சாமி சிலைகள், இது மாதிரி அழகழகா செய்யறாரு. எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு காய வைக்கிறாரு. சரி, அது காயற வரைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம், காயட்டும் எல்லாம், நம்ம போய் அது வரைக்கும் தூங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு தூங்க போயிடுறாரு. அதுக்குள்ள இந்த காய வச்ச பானையில ஒரு சில பானைக்கு வந்துட்டு வெயில் தாங்கல. சரி அவர் தான் தூங்க போயிருக்காரே, நாம அவர் வரத்துக்குள்ள போய் நிழல்ல போயிட்டு உக்காந்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள மரத்துல உள்ள நிழல்ல எல்லாம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நகர்ந்து போய் அந்த மரத்து நிழல்ல போயிட்டு உட்காந்துடுது. அதுக்கப்புறம் இவர் தூங்கி எழுந்து வந்து பாக்குறாரு. எழுந்து வந்து பார்க்கும்போது வெயிலே இருந்த பானையெல்லாம் நல்லா காஞ்சிருக்கு. இல்ல என்னால வெயில் தாங்க முடியல, நான் கொஞ்சம் நிழல்ல போய் உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன பானையெல்லாம் சரியாவே காயல. அப்படி சரியா காயாத பானையெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அங்கேயே தூக்கி போட்டுட்டு மீதம் உள்ள பானையை மட்டும் எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் சூளையில எரிக்கிறதுக்காக எல்லா பானையும் அடுக்குறாரு. அடுக்கிட்டு எல்லா பானையும் வச்சு சூளையில நெருப்பு மூட்டி எல்லா பானையும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்ப ஒரு சில பானைக்கெல்லாம் செம்ம கோவம் வருது. என்னடா இது, நம்ம அந்த குளத்துல அவ்வளோ வெயில்ல கடந்தோம், அங்கேருந்து நம்மளை தூக்கிட்டு வந்தாரு, அவ்வளோ மிதி மிதிச்சாரு, அதையும் தாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளை மயக்கம் வர அளவுக்கு சுத்துனாரு, அதையும் சரிப்போ அப்படின்ட்டு பொறுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமும் வெயில்லையே தான் நம்ம வாடணும். சரி ஓகே இதெல்லாம் பொறுத்துக்கிட்டோமே, இனிமேலாச்சும் நல்லா இருக்கலாம்னு பார்த்தா இப்ப என்னடா இவ்வளோ பெரிய தீயில கொண்டுட்டு வந்து நம்மளை போட்டுட்டாரு, நம்மளால முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த நெருப்பை விட்டு விலகி அந்தாண்ட போய் அப்படியே உட்காந்துருதுங்க. அதுக்கப்புறம் அந்த சூளையில உள்ள நெருப்பு அனல் எல்லாம் அணைஞ்சதுக்கு அப்புறமா பானையெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயவர் வராரு. வந்து பார்க்கும்போது எனக்கு நெருப்பு ரொம்ப சுடுது, என்னால இந்த அனலை பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் ஒதுங்கி உட்கார்ந்த பானையெல்லாம் பார்த்தா சரியாவே வேகல. வேகாததுனால அதை அதை நம்மளால யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானை எல்லாத்தையும் அங்கேயே உடைச்சு போட்டுறாரு. மீதி நல்லா வெந்திருக்கிற பானையை மட்டும் எடுத்து அழகா கிளீன் பண்ணி மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. அவர் செஞ்சிருந்த எல்லா மண்பாண்டங்களையும் அழகா மார்க்கெட்ல அடுக்கி வைக்கிறாரு. அப்படி வைக்கும்போது ஒவ்வொருத்தரும் வராங்க, மார்க்கெட்டுக்கு வரவங்க ஒவ்வொருத்தவங்களும் வராங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் ஆளுக்கு ஒன்னா வாங்கிட்டு போறாங்க. சில பேர் பானை வாங்குறாங்க, சில பேர் சாமி சிலைகள் வாங்குறாங்க, சில பேர் குழந்தைகள் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மைகள் வாங்குறாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போறாங்க. எல்லாமே வித்துருச்சு. அப்படி இந்த குளத்துல இருந்த மண்ணுலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ துன்பப்பட்டு அழகழகான மண்பாண்டங்களா மாறி இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்க போயிட்டு எப்படி இருக்காங்க, சாமி சிலை வாங்கிட்டு போன வீட்டுல எல்லாமே அந்த சாமி சிலைக்கு பூஜை பண்றாங்க, மாலை போடுறாங்க. பொம்மைகள் வாங்கிட்டு போன வீட்டுல வந்துட்டு குழந்தைங்க ஜாலியா அந்த பொம்மைங்க கூட விளையாடுறாங்க. மண் பானைகள் வாங்கிட்டு போன வீட்டுல எல்லாம் அதுல எப்பொழுதுமே கூலிங்கான தண்ணியா ஊத்தி வைக்கிறாங்க. அதுக்கு ஒரே குளிர்ச்சியா இருக்கு, அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப இந்த இந்த மண்பாண்டங்கள்லாம் ரொம்ப சந்தோஷம். ச்சே, நாம இவ்வளவு கஷ்டப்பட்டோமே, அதெல்லாம் இதுக்குதான்டா, இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கும் இவ்வளோ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதுக்காகவும் தான் நாம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்பாண்டங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனா கொஞ்சம் மண் என்ன பண்ணுச்சுன்னா அங்கங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. எனக்கு நிழல் தான் வேணும், இல்ல என்னால நெருப்புல எல்லாம் இருக்க முடியாது, எனக்கு மயக்கமா வருது அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மண்ணெல்லாம் அப்படியே ஒதுங்கிக்கிடுச்சு இல்லைங்களா. அந்த மண்ணுக்கெல்லாம் ரொம்ப கவலையா இருக்கு. ச்சே, என்னடா நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிட்டே, இதுக்கு அடுத்து நம்மளால வாழவே முடியலையே. ஆனா அந்த மண்ணெல்லாம் பாரு நல்லா இருக்காங்களே, நம்மளும் ஒருவேளை அவங்கள மாதிரி கஷ்டப்பட்டிருந்தா, நம்மளும் கொஞ்சம் பொறுமையா எல்லா எல்லா கஷ்டத்தையும் பொறுத்து இருந்தா நம்மளும் அவங்கள மாதிரி ஆயிருக்கலாமே, நம்மளோட லைஃபை நம்மளே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு இந்த மண்ணுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. ச்சே, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்ணெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுது. இதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையும். எப்படி முத முதல்ல குயவர் வந்துட்டு குளத்துக்கு வரும்போது அவரை பார்த்து பயந்து ஓடி போய் பாதி மண்ணெல்லாம் ஒளிஞ்சுக்கிடுச்சு இல்லையா, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் நமக்கு நிறைய பிரச்சனை வரும். ஆனா நம்மளால அதை எதிர்கொள்ள முடியாம நம்ம என்ன பண்ணோம்னா ஓடி போய் ஒளிஞ்சிருவோம். அப்படி நம்மளும் ஓடி போய் ஒளிஞ்சிக்காம எப்ப நம்ம பிரச்சனையை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் அந்த பிரச்சனையில இருந்து நமக்கு விடிவு காலம் வரும்.
எப்போ ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும்னா, அது எப்ப அதை தாண்டி ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்குதோ அப்பதான் அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், சின்ன பிரச்சனையா இருந்தாலும் ஓடி போய் ஒளிஞ்சுப்போம். இனிமே அது மாதிரி இல்லாம எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம தைரியமா அதை எதிர்கொள்ளணும். அதே மாதிரி பிற்காலத்துல நம்ம எப்படி இருப்போம், நம்ம வாழ்க்கை பிற்காலத்துல எப்படி இருக்குங்கிறத பத்திலாம் யோசிக்காம இப்போதைக்கு மட்டும் நான் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிழல்ல போய் ஒதுங்கி உக்காந்த அந்த மண்பாண்டங்களா இருக்கட்டும், இல்ல சூழல எரிக்கும் போது நெருப்புல இருந்து விலகி உக்காந்த அந்த மண்பாண்டங்களா இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு, அதோடயே ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்மளோட வாழ்க்கையில இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நாம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இது நல்லதா கெட்டதான்னு எதுவுமே யோசிக்காம சின்ன சின்ன மோகத்துக்கும் சின்ன சின்ன ஆசைக்கும் நம்ம அடிமையாகிடுவோம். அப்படி அடிமையாகிறதுனால நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகிடும், அடுத்த கட்டத்துக்கு நம்மளால போக முடியாத அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை அதே இடத்துல முடிஞ்சு போயிடும். அதனால நம்ம ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை நல்லா யோசிக்கணும். யோசிச்சு இது நமக்கு நல்லதா, நம்ம வாழ்க்கைக்கு நல்லதா, நம்ம சுத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லதா அப்படின்ட்டு ஒரு விஷயத்த யோசிச்சு நம்ம நல்ல முடிவு எடுக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம குறிக்கோள்லாம் எதுல இருக்கணும்னா, நம்ம எந்த உயரத்தை அடையணும், நம்ம எந்த இடத்த அடையணுங்கிறதுல மட்டும்தான் நம்ம குறிக்கோள் இருக்கணும். அதை நோக்கி மட்டுமே நம்ம பயணிச்சோன்னா கண்டிப்பா நம்மளும் என்ன பண்ண முடியும், பெரிய உயரத்தை அடைய முடியும். நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும். எப்படி தன்னோட வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தோ அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டதுனால அந்த மண்பாண்டங்களால ஒரு நல்ல இடத்த அடைய முடிஞ்சுதோ, அதே மாதிரியே நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட குறிக்கோள் என்னவோ அதை மட்டும் நோக்கி நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா நம்மளும் ஒரு நல்ல உயரத்தை அடைவோம், நம்மளாலையும் கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thanks for watching.